வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா, இந்த வெஸ்ட் பெங்காலில் வந்து ஒரு இளம் பயிற்சி பெண் மருத்துவர் வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி கொலை பண்ணாங்க இல்லையா? அது சொன்ன பெரிய போராட்டம் போயிட்டு இருக்கும்போது இதில் ஜனாதிபதி முர்மு அவர்கள் போதும் பெண்களுக்கான எதிரான வன்முறை, ஏன்னா பக்தியாக இது பண்ணுறதும் பெண்கள் தான், இந்த மாதிரியும் அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற சொல்லிட்டு தேசம் விழிக்க வேண்டிய நேரம்னு ஒரு கால் பண்ணியிருக்காங்க அவங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குது. இந்த அம்மா என்ன பண்ணாலும் அந்த அம்மா தான் வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் ட்ரைபல் பிரச்சனை நடந்திருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போது அவங்க ரிலேஷன் வித் பானர்ஜி அவர் தான் அந்த கட்சியில் இருக்கார், நிப்பியோ. அப்போது ஒரு வேளை கம்யூனிஸ்ட்லாம் அந்த பக்கம் கம்யூனிஸ்ட்டை இது பண்ணி எதிர்த்து வந்தது தான் மம்தா காங்கிரஸ்லேருந்து. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் அதில் இருக்கான். எல்லாம் பூரா ஊழல் பேர்வழிக அராஜகம். இப்போ அந்த கட்சி கூடி ரெண்டாக உடஞ்சாலும் உடையலாம். அபிஷேக் பானர்ஜி வர்சஸ் மம்தாங்கிறாங்க ஒரு பக்கம். சரி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிபு சோரன் இருக்கார். சிபு சோரன் இப்போ உள்ளே போயிட்டு இருந்தால் அவரோட ரிலேஷன் வந்து சாம்பு சோரன் ஏதோ அவரை வந்து சிஎம்மாக வச்சுட்டு போனார். மறுபடியும் வெளியில் ஜாமீனில் வந்தோடனே சிபு சோரனே பதவி ஏற்றுட்டு அங்கே தேர்தல் வரப்போகுது. ஒரு அவர் வந்து அந்த மூத்தவர் முதல்ல ஒரு இருக்கையில் அமர்த்திட்டு போனார் இல்லையா ஜெயிலுக்கு, சிபு சோரன் சீஃப் மினிஸ்டராக இருந்தவர். மறுபடியும் இவர் வந்தப்புறம் அவர் வந்து இப்போ அந்த குரூப் வந்து பிஜேபி பக்கம் தாவினாலும் தாவுவாங்க. எலெக்ஷன் வரப்போகுது ஹரியானாவில், இது ஜார்க்கண்ட், இது ஒரு பக்கம் ஹரியானா எலெக்ஷன் வரப்போகுது. இந்த மாதிரி ஒரு இது இருக்குது. ஸோ இப்படி போயிட்டுருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வழக்கமாக திமுகவில் ஒரு குழப்பம் இருக்குன்னு எப்போவுமே எல்லாம் குறிப்பிட்றதா. அதில் இப்போது ரஜினிகாந்த் வந்தவர் ஒரு அமைச்சர் ஒரு ஏதோ புக் எழுதியிருக்காரு கலைஞர் சம்மந்தமாக, அதை குறிப்பிட்டு போகலாம். மெனக்கெட்டு வந்து சீனியர் சொன்னால் பேர் சொல்லாமல் இருந்துருக்கலாம். ஏன் துரைமுருகன் இன்சிஸ்ட் பண்ணுறாருன்னா இவங்க சொல்ல தான் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட சீனியர் எல்லாம் பாஸ் ஆகி உட்காந்துட்டு இருக்காங்க, போக மாட்டேன் நடம் பிடிச்சிட்டு, குறிப்பாக துரைமுருகன் கலைஞர் கண்ணிலே கருணாநிதி கண்ணிலே விரல விட்டு ஆட்டினவர்லாம் சொல்லி சொன்னார். அப்புறம் அவரை கூப்பிட்டு கேட்கும்போது பல்லு போனவங்க இந்த மாதிரி நடித்தாங்கன்னு உடனே வந்து அது வேறொரு ஜெகத் ரட்சகன் இப்போ மாட்டியிருக்கல அமலா அவர் மூலியமாக சொல்லி பார்த்து இல்லை அப்படி தான் சொல்லுவானே. அப்புறம் டேரெக்டாக ஸ்டாலினை வந்து பேசினதாகவும் நம்ம மன்னிப்பு கேளுங்க, ஏன்னா இவங்க வந்து எல்லாம் கட்சி ஆரம்பித்து வராங்க, ஓட்டு பர்சன்டேஜ் இருக்குது ரஜினிக்கு, அதுக்கு தான் இது பண்ணி பார்த்துருக்காங்க. அங்கே வந்து இவங்களால சமாளிக்க முடியல சீனியர்ஸை, அப்பா காலத்தில் கருணாநிதி காலத்தில் இருந்ததுன்னு சொல்லி தான் இவரை வச்சு பேசினதாகவும், அவர் வந்து இல்லை நான் பதவி விலகட்டுமான்னு கேட்டதா இது இதெல்லாம் வாதத்தை சொல்கிறாங்க. எது எப்படி நடந்தது தெரியும். அப்புறம் அவரும் ரெண்டு பேரும் நண்பர் மாதிரி சொல்லிக்கிட்டாங்க. அவர் வார்ன் பண்ணியிருப்பாங்களா அது மாதிரி. ஸோ என்னென்னா அவருக்கு இப்போ பொதுச்செயலாளர் பதவியை இவற்றிருந்து வாங்கினா ஏவாவேல் கொடுப்பாங்களா? அவரும் எழுபது வயசு மேலானவர் தான். அப்படி இருக்குது. நேருன்னா அவருக்கு ஒரு இந்த ப்ராக்டிக்கலாக ஒரு இது இருக்குது, வழக்கு சம்மந்தமாக ஏதோ இந்த மாதிரிலாம் இருக்கலாம். இவர் மேலேயும் மணல் சம்மந்தமாக இருக்குது, அறுபதாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டாருன்னு துரைமுருகன் மேலேயும். ஸோ இவங்களுக்கு இப்படியெல்லாம் இருக்கும்போது இப்போ இவர் வந்து இவர்னால ஜமாளி பண்ணால் இனி உதயநிதி வந்த உதயநிதி சீஃப் மினிஸ்டர் துணை முதல் நான் கூடி ஆனால் என்ன தப்பான்லாம் துரைமுருகன் பே பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்டார். அப்போ இவருக்கு கொடுத்த ஆட்டில் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் இவர். அதாவது அண்ணாதுரை இப்போ கட்சி ஆரம்பித்தாருன்னா அதுக்கப்புறம் கருணாநிதி எம்ஜிஆர் வந்துட்டாருனாலும் அதுக்கப்புறம் அது பொதுவாக போகல, குடும்ப கட்சி மாதிரி ஆயிடுச்சு, குடும்ப கட்சி மாதிரி. இப்போ ஸ்டாலின் வந்துட்டாருன்னா கருணாநிதிக்கு அப்புறம் துரைமுருகன் வந்திருக்கணும், இல்லை ஸ்டாலின் வந்துட்டார். அப்புறம் திருப்பி பையனை கொண்டாடாமல் முட்டுக்கட்டை இருக்குது சீனியர் மூலியமாக. அப்போ எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. இந்த மாதிரி இருக்கும்போது இவங்களை வச்சு பேசுகிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உழைச்சவங்களுக்கு பதவி வேணும், அதானே ஜனநாயகம். சப்போஸ் இவர் வர்றதுக்கே லேட் பண்ணார் கருணாநிதி, அப்போ இவர் பையனை இப்போ உடனே மினிஸ் மந்திரி லெவலில் கொண்டாச்சு. இப்போ இங்கே துணை முதல்வர் கொடுக்கணுன்னா அவங்களாம் எலிவேட் பண்ணணும். அது என்ன என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி ஒரு வேளை உதயநிதி யங்ஸ்டர்ஸுக்கு வச்சு தான் வரணும், ஏன்னா அண்ணாமலை வந்துட்டார், விஜய் வர்றாருன்னா அப்படின்னா இதில் ஸ்டாலின் முதற்கொண்டு எல்லாருமே வெளியில் போகணும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்றாங்க பத்திரிகையாளர். புரிஞ்சுங்களா? அதாவது ஒரு ஒரு துரைமுருகன் உதயநிதிக்காக போகிறத காட்டிலும் எல்லாருமே ஸ்டாலின் முதற்கொண்டு யார் யார் சீனியரோ வெளியில் போகணும். இப்போ எப்படி எழுபத்தஞ்சி வயசு எழுபது வயசு மேலெலாம் கட்சியில் வந்து ஒரு நாம்ஸ் இருக்குது இல்லையா பாஜக, அந்த மாதிரி ஏதோ ஒரு ஏஜ் ஃபிக்ஸ் பண்ணி எழுபது வயசு மேலே இருக்கிறவங்க ஏவாள் உட்பட போக வேண்டியிருக்கும், அதுதானே. அப்போ இதை உத்தரம் மட்டும் குறிப்பிட வேண்டிய அவசியம் இல்லையே. ஸோ இவங்களுக்கு அவர் மட்டும்தான், அதாவது அவர் தான் சொ அவருக்கு வந்து எல்லாமே தெரியும், இந்த கோபாலபுரத்து ரகசியம் பூரா. அப்போது அவர் வந்து சொன்னபடி கேட்க மாட்டார். இன்னொரு விஷயம் இருக்குது, அவர் வந்து அந்த கொள்ளை பணத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவரே தான் எடுத்துப்பார், பத்து பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் கூடி கட்சிக்கெல்லாம் கொடுக்க மாட்டாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது அவர் வந்து முட்டுக்கட்டை போடுறாரு துணை முதல்வர் ஆகிறதுக்கு அப்படி. ஆனால் இதையும் சொன்னார், உதயநிதி பையன்ட்டே இருப்பேன்னு. ஆனால் இங்கே வந்து இந்த எலிவேஷன் கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னும் அதுக்கு இவரை வச்சு பேசி பார்க்குறாங்க. ஸோ இது ஏகப்பட்ட குழப்பம் இருக்குது. இது வந்து கட்சி ஆட்சியில் இருக்கிறனால தான். இப்போ வேறு யாரையும் சொன்னாக்க கட்சி உடச்சிட்டாங்கன்னா இப்போ நேரு இவ ஏவா வெளியே சொல்லுவாங்களா? நியாயமாக பார்த்தா ஸ்டாலின் முதற்கொண்டு போகணும் அவருக்கு அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் கொடுக்கணுன்னா. அதாவது பல பையன்களை எல்லாரும் எல்லாருமே கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் இவரும் பையனை கொண்டு வந்து இவர் முதற்கொண்டு வெளியில் போகணுன்ற. ஆனால் பர்டிகுலராக ஒருத்தர் மட்டும் காயம் பண்ணுறது என்ன ஏன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி சீனியர்லாம் உதயநிதினால போவாங்களா, ஸ்டாலின் கூடவா எல்லாம் பாருங்க. இதில் இன்னொன்று, இவர் அமெரிக்கா போகிறாருன்னா வந்தனி வந்து அந்த காயின் இது பண்ணலாம்ல, ஏன் முன்னாடி பண்ணார்? இப்படி தான் போன தடவை போனோம் செந்தில் பாலாஜி மாட்டார். இப்போ இவர் ஜெகத் ரட்சகன் மாட்டிருக்காரு இவர் அமெரிக்கா போகும்போது. அப்போது இந்த தாக்கம் கம்மியாக இருக்கிறதுக்கு பண்ணாரா முன்னாடியே காயின் இதை பாஜகவோட தெரியல. என்னதான் இருந்தாலும் இவங்க பண்ணதுக்கு அமலாக்கத்துறை வர வேண்டியது வந்து தான் ஆகுன்றது தெரியுது. பார்ப்போம். நன்றி, ஜெயந்த்.